Omsakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரத்தை உனக்கு அள்ளித்தரவே ஆதிபராசக்தி உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. உன்னை முதுகில் குத்துபவர்களைக் கண்டு வேதனை கொள்ளாதே தங்கமே. போர்க்களத்தில் புறமுதுகை காட்டுபவர்கள் அனைவரும் வீரமானவர்கள் அல்ல. அவர்களின் கோழைத்தனம்தான் அவர்களை வீழ்த்தும். யாராக இருந்தாலும் அரண் என்பது ஒன்றுதான். அதற்கு பல்வேறு முகங்கள் இல்லை, ஒரே முகம்தான். அந்த அழகான முகத்தை, அறமான முகத்தை தான் நான் உன்னிடம் பார்க்கின்றேன். உனது நேர்மையான குணம் நிச்சயம் உன்னை வழிநடத்தி செல்லும். உனக்கான அனைத்தும் விரைவில் உனக்கு கிடைக்கும். நீ மற்றவரை நம்பி உன்னுடைய சொந்த விஷயங்களையும் உனது ரகசியங்களையும் நீ பகிர்ந்து கொள்கின்றாய். ஆனால் தங்கமே, உனக்கு ஒன்று புரியவில்லை. அவர்கள் உதட்டளவில் மட்டுமே உனக்கு ஆறுதலை கூறுகிறார்கள். மனதளவில் நீ படும் கஷ்டத்தை நினைத்து சந்தோஷப்படுகிறார்கள். அதை மற்றவர்களிடம் கூறி அதீத சந்தோஷத்தையும் அடைகிறார்கள். ஆனால் அப்பாவியான என் குழந்தை, வெகுளியாக இருக்கின்றாய். நான் உன்னிடம் கூறுவது ஒன்றுதான் தங்கமே. யாரிடமும் உன்னுடைய ரகசியத்தையும் உன்னுடைய கஷ்டத்தையும் பகிர்ந்து கொள்ளாதே. இங்கு அனைவரும் உண்மையானவர்கள் இல்லை என்பதை நீ முதலில் புரிந்து கொள். மூன்றாவது நபர்கள் கூட உனக்கு உண்மையாக இருப்பார்கள். ஆனால் சுற்றியுள்ளவர்கள் தான் அதிகமாக துரோகத்தை செய்கிறார்கள். அதே போல்தான் உன் அருகிலேயே இருந்து கொண்டு ஒரு சிலர் உனக்கு எதிராக சில சதி செயல்களை செய்கிறார்கள். உனக்கு துரோகத்தையும் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் யார் என்பதை சரியான நேரத்தில் நான் உனக்கு அடையாளம் காட்டுகின்றேன். எதிரிகளால் அல்ல, உன்னை சுற்றி உள்ளவர்களால் உனக்கு ஆபத்து இருக்கின்றது. எனவே நீதான் அனைவரிடத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். உன்னை எப்பொழுதும் நான் பாதுகாப்பேன், அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆனால் நீயும் உன்னை சுற்றியுள்ள மனிதர்களின் மனதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களை நம்பி உன்னுடைய உடைமைகளையும் உன்னுடைய அன்பையும் தொலைத்துவிடக் கூடாது. நீ முதலில் ரகசியங்களை சொல்வதை நிறுத்திக்கொள் தங்கமே. உன்னுடைய ரகசியங்கள் எப்பொழுதும் உன்னோடு மட்டுமே இருக்கட்டும். உன்னுடைய கஷ்டங்களும் உன்னோடு மட்டுமே இருக்கும். உனக்கு ஆறுதலாக நான் இருக்கின்றேன். எந்த கஷ்டம் நேர்ந்தாலும் என்னிடம் மனம் விட்டு கூறு, என்னிடம் பேசி அழு. அதை விட்டு மனிதர்களிடம் சென்று வீணாக பாசத்தை எதிர்பார்க்காதே. அனைவரும் ஒரே மாதிரியாக பாசத்தை காட்ட மாட்டார்கள். உன்னை சுற்றி உண்மையான உறவுகளும் இருக்கிறார்கள், சில போலியான உறவுகளும் இருக்கிறார்கள். அவர்களை கூடிய விரைவில் நான் உனக்கு அடையாளம் காட்டுகின்றேன். அவ்வப்போது உனக்கு நான் உண்மைகளை எடுத்துரைத்துக் கொண்டே இருப்பேன். நீ கவலை கொள்ளாதே. உனக்கு கிடைக்கும் விஷயமானது என்னுடைய முழுமையான அருளால் உனக்கு நான் ஆசிர்வதிப்பேன். நீ இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக ஜெயிப்பாய். உனக்கான சந்தோஷம் அனைத்தும் உன்னை தேடி வரும். உனது வெற்றி உன் மூச்சில் கலக்கப் போகின்றது. உனக்கான நிம்மதி என்னை நினைக்கும் பொழுது உனக்குள் சிலிர்த்த உணர்வை ஏற்படுத்தும். அது நீ என் மேல் கொண்ட உண்மையான அன்பின் வெளிப்பாடு. உன்னுடைய நிழலாக நான் என்றும் இருப்பேன். நீ மற்றவர்களுடன் பேசும் பொழுது பொறுமையோடும் கவனத்தோடும் வார்த்தைகளை பிரயோகி. அவசரப்பட்டு வார்த்தைகளை கொட்டி விடுகின்றாய், பின்பு அதற்காக வருத்தப்படுகின்றாய். வாழ்க்கையில் நீ சந்திக்கும் தோல்விகளால் மனம் சோர்வடைந்து இதற்கு மேல் என்னால் போராட முடியாது என்று நீ நினைக்காதே. வெற்றி தோல்விகளை குறித்து கவலைப்படாமல் உன்னுடைய லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல். கடமைகளை தவறாமல் செய். அந்த நம்பிக்கையே உன்னை நிச்சயம் வெற்றி பெற செய்யும். ஒரு காரியத்தை செய்யும் முன்பு என்ன செய்கின்றோம், எதற்காக செய்கின்றோம் என்ற தெளிவுடன் செய்தால் அதில் நீ தோல்வியே உற்றாலும் அது ஒரு பொருட்டாகவே இருக்காது. அந்த அனுபவமே உனக்கு மீண்டும் அந்த செயலில் முயற்சித்து வெற்றி பெற இலகுவாக அமையும். இவ்வுலகில் எல்லாவற்றிலும் சரியான செயல்பாடுடன் இருக்கும் உடலோ மனமோ இல்லை. அந்த வகையில் அனைவரும் ஒரு விதத்தில் ஊனமுற்றவர்களே. எனவே மற்றவர்கள் உன் ஊனத்தை குறை கூறுவதை கேட்டு வருந்தாதே. அவர்களும் ஏதோ ஒரு வகையில் ஊனமுற்றவர்களே. எது உன்னுடைய கடமையோ அதை ஆனந்தமாக விரும்பி மகிழ்ச்சியுடன் செய். அப்பொழுதுதான் உனக்கே ஒரு உத்வேகம் பிறக்கும். வாழ்விலும் வெற்றிகள் குவியும். நீ யாரையாவது ஒருவரை நம்ப வேண்டும் என்றால் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படு. நீ ஏதாவது ஒரு பொருளை வாங்க வேண்டும் என்றால் கூட பல முறை யோசிக்கின்றாய், சிந்திக்கின்றாய். பணத்தை பற்றியோ வாழ்நாள் முழுவதும் இந்த பொருள் நீடித்து இருக்குமோ என்று யோசிக்கின்றாய். அதேபோல் நீ உன் வாழ்க்கை முழுவதும் தேர்ந்தெடுக்கும் ஒரு மனிதரை நன்கு யோசித்து செயல்படு. நீ யாருடன் பழக வேண்டும், யாருடன் பழகக்கூடாது என்பதை ஒரு முறைக்கு 100 முறை யோசித்து செயல்படு. உன் பாதி வாழ்க்கை பாசம் வைப்பதிலும் மீதி வாழ்க்கை வைத்த பாசத்திற்காக அழுவதிலுமே போய்விடுகின்றது. இப்படி இருந்தால் எப்படி உன்னுடைய லட்சியங்களை நீ சாதிக்க முடியும்? ஒருவர் மீது அன்பு செலுத்தினால் அதீத அன்பு செலுத்துகின்றாய், கண்மூடித்தனமான நம்பிக்கையை வைக்கின்றாய். பின்பு அதே உறவு உன்னை விட்டு பிரிந்து சென்றாலோ, உன்னை ஏமாற்றி விட்டது என்று தெரிந்தாலோ ஒரே அடியாக துவண்டு விடுகின்றாய். இந்த வாழ்க்கையே பிடிக்கவில்லை, வாழ்க்கையை முடித்து கொள்ள வேண்டும் என்று எண்ணுகின்றாய். என் தங்கமே, உன்னை கேலியாக பேசுகிறார்கள், உனக்கான மரியாதையை கொடுக்கவில்லை என்று வருந்தாதே. எல்லாவற்றிற்கும் நிச்சயமாக காலம் பதில் சொல்லும். உன்னுடன் நான் இருக்கின்றேன், எப்பொழுதும் இருப்பேன். உன்னிடம் ஒரு விஷயத்தை சொல்லட்டுமா?
இந்த நிமிடம் நீ யாரை நினைத்து உன் மனதில் வலிகளை சுமந்து கொண்டிருக்கின்றாயோ, யாரை நினைத்து கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றாயோ, அவர்களும் உன்னை நினைத்து வருந்துவார்கள். இதுதான் இந்த தாய் ஆதிபராசக்தியின் அற்புதம். இதுதான் எனது லீலை. நிச்சயம் நீ யாரால் மனமுடைந்து இருக்கின்றாயோ அவர்களும் உன்னை நினைத்து வருந்துவார்கள். நீ எதை பற்றியும் கவலை இல்லாமல் அனைத்திலும் இருந்து மீண்டு வா தங்கமே. விதி உன்னை வீழ்த்த நினைத்தாலும் சரி, கவலைப்படாதே. நான் உன்னை ஜெயிக்க வைக்கின்றேன். நீ ஜெயிக்கும் வரை உன்னுடனே ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் இருக்கின்றேன். நீ சாதிக்க பிறந்தவள். விழுந்தால் அழாதே தங்கமே, எழுந்திரு. தோற்றால் புலம்பாதே, போராடு. கிண்டலடித்தால் கலங்காதே, மன்னித்து விடு. துள்ளினால் தளராதே, துள்ளி எழு. நஷ்டப்பட்டால் நடுங்காதே, நிதானமாக யோசி. ஏமாந்து விட்டால் ஏங்காதே, எதிர்த்து நில். நோய் வந்தால் நொந்து போகாதே, நம்பிக்கை வை. கஷ்டப்படுத்தினால் கதறாதே, கலங்காமலிரு. உதாசீனப்படுத்தினால் உணராதே, உயர்ந்து காட்டு. கிடைக்காவிட்டால் உதிக்காதே, அடைந்து விடு. நீ நிச்சயம் சாதிக்க பிறந்தவர். உனக்கு நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.